பள்ளி கல்வித்துறை நிகழ்ச்சிகளில் பொதுவாகவே நான் ஆர்வத்தோடு கலந்துக்கிறது வழக்கம். ஆனால் என்னை விட அதிகமாக கலந்துக்கிற ஒருத்தர் இருக்காரு. இந்த மேடையில் இருக்கக்கூடிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. அதனால இந்த முறை நான் முன்னாடியே ரிசர்வ் பண்ணிட்டேன். தேர்தல் ரிசல்ட் வந்ததும் நம்முடைய அமைச்சர் மகேஷ் அவர்களுக்கு போன் செஞ்சு தேர்தல் நடத்த விதிமுறைகள் முடிஞ்சதும் நான் கலந்துக்கிற முதல் அரசு விழாவாக இந்த பாராட்டு விழா தான் இருக்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதன்படி இந்த விழாவை சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய மாண்புமிகு தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு, அதேபோல் அவருக்கு துணை நின்ற அதிகாரிகள், அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். இந்த விழாவில் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா பள்ளி மாணவர்களான உங்களை பார்க்கிறப்போ எனக்கும் இளமை திரும்பி Energy உணர்ந்தது. பொதுவாக அரசியல் மேடைகளில் தான் ஐம்பெரும் விழாக்கள், முப்பெரும் விழாக்கள் நடத்துவோம். ஆனா இப்ப பள்ளி கல்வித்துறையின் சார்பில் ஐம்பெரும் விழா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. முதல் விழா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற தேர்ச்சி பெற வைத்திருக்கக்கூடிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு. இரண்டாவது விழா பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு. மூன்றாவது தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு டேப் வழங்குகிறது. நான்காவது அரசு பள்ளியில ஸ்மார்ட் வகுப்பறைகள் தொடங்குகிறது. ஐந்தாவது விளையாட்டு ஐந்தாவது விளையாட்டுல தேசிய அளவில் மெடல் வாங்கினவங்களுக்கு பாராட்டு. இப்படியாக ஐம்பெரும் விழாவாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கு முன்னாடி மாணவர்களுக்காக நம்ம அரசு செயல்படுத்தி வர திட்டங்களை பத்தி கேட்டப்போ பள்ளி கல்வித்துறையில ஒரு பெரிய பட்டியலே வந்துச்சு. அதுல மிக முக்கியமான சில திட்டங்களோட பேரை மட்டும் சொல்லணும்னா, பதினாறு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் காலை உணவு திட்டம், இருபத்தேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் இல்லம் தேடி கல்வி, இருபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் திறன் பயிற்சி வழங்கி வரும் நான் முதல்வன், இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் எண்ணும் எழுத்தும் திட்டம், முப்பது லட்சம் மாணவர்கள் பயனடையும் வாசிப்பு இயக்கம், மாணவர் மனசு என்ற பெயரில் ஆலோசனை பெட்டி, இருபத்தி மூணு லட்சம் பெற்றோர்களை உள்ளடக்கிய பள்ளி மேலாண்மை குழுக்கள், அரசு பள்ளிகளின் மேம்பாட்டுக்காக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளியின் திட்டம், நடமாடும் அறிவியல் ஆய்வகம், வானவில் மன்றம், மாணவர்களை நல்வழிப்படுத்தும் சிற்பி திட்டம், தகைசால் பள்ளிகள் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள், மாணவர்கள் வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்லும் கல்வி சுற்றுலா திட்டம், பள்ளி செல்லா பிள்ளைகளை கண்டறிய செயலி, சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கு சிறப்பு நிதி, பயிற்சி தாள்களுடன் கூடிய பயிற்சி புத்தகங்கள், ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வினாடி வினா போட்டிகள், கணித ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சி, வகுப்பறை உற்றுநோக்கு செயலி, மின் ஆசிரியர் என்ற உயர்தர டிஜிட்டல் செயலி, இப்படி நிறைய இருக்கு. அதுலேயும் மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் வழங்குகிற இன்னொரு முக்கியமான திட்டம் இருக்கு. அதுதான் புதுமை பெண் திட்டம். எனக்கு மாணவிகள் கிட்ட இருந்து வந்த கடிதங்களாக இருந்தாலும், இந்த எலெக்ஷன் பிரச்சா பிரச்சாரத்தப்போ நான் சந்திச்ச மாணவிகளாக இருந்தாலும் பலரும் இந்த புதுமை பெண் திட்டத்தை ரொம்ப பாராட்டி பேசினாங்க. மாணவிகள் தங்களோட சின்ன சின்ன தேவைகளுக்கு யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நிலை இல்லைன்னும், இந்த திட்டத்துல மாசம் மாசம் கிடைக்கிற ஆயிரம் ரூபாய் தங்களோட தேவைக்கு உதவியா இருக்கிறதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. அந்த மகிழ்ச்சி மாணவர்கள் முகத்திலையும் ஏற்பட வேண்டும் என்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருந்தேன். நீங்க காலேஜ் போன விட வர்ற ஆகஸ்ட் மாசத்திலிருந்து அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.